بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. <clears throat> إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழ் அனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தார்களோ வாழ்கின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லோர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இப்பள்ளிவாயிலே ஒன்று சேர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு சொன்ன விடயங்களை முடிந்த அளவு எடுத்து நடக்குமாறும், இவைகளையெல்லாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார்களோ அவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத்தெனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சூரா பக்கராவினுடைய 197வது வசனத்திலே சொல்லும்போது, அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ் என்பது அது குறிப்பிட்ட சில மாதங்களை உள்ளடக்கிய ஒரு வணக்க வழிபாடு என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஒன்றான துல்காதா என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தை நாங்கள் இப்போது ஆரம்பித்திருக்கின்றோம்.
பொதுவாக ரமலானுக்கு பின்னால் வரக்கூடிய ஷவ்வாலுடைய மாதத்திலே இருந்து மக்கள் ஹஜ்ஜுக்காக உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து அவர்கள் தயாராகக்கூடிய நிலையை பார்க்கலாம். இதனால் தான் அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய காலத்தை அவன் அஷ்ஹுர், அதாவது மாதங்கள் என்று சொல்கின்றான். ரமலானை பற்றி சொல்லும்போது குத்திப அலை ஷஹ்ரு ரமலான் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதாவது ரமலானுடைய மாதம் என்று அல்லாஹு தாலா, அந்த ரமலான் அது ஒரு மாதத்தோடு சுருக்கப்பட்டது. அந்த மாதத்தில் தான் நாங்கள் அந்த நோன்பை பிடிக்க வேண்டும். ஆனால் ஹஜ் என்பது இந்த ஷஹர் என்ற வார்த்தைக்கு பன்மையான அஷ்ஹுர் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்துகின்றான். எனவே ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்பது ஷவ்வால், அதே போன்று இப்போது இருக்கக்கூடிய இந்த துல்காதா, அதே போன்று அடுத்து வரக்கூடிய துல் ஹஜ்ஜுடைய அந்த ஆரம்ப நாட்கள். எனவே இவைகள் ஹஜ்ஜுடைய காலங்களாக எங்களுக்கு அல்லாஹு தாலா அடையாளப்படுத்துகின்றான். இந்த காலங்களில் நாங்கள் ஹஜ்ஜுக்காக தயார் செய்யலாம். ஆனால் ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 8லிருந்து ஆரம்பிக்கும் பிறை 13 வரைக்கும் உள்ள அந்த நாட்களிலே தான் அதனுடைய வணக்கங்கள் அங்கே முக்கியமாக இடம்பெறும் என்பதையும் நாங்கள் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்கமா நகரில் இருக்கக்கூடிய புனிதமான அந்த காபா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தை நோக்கி வருவதற்காக மக்கள் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானுடைய 96 97வது வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன். அந்த வசனங்கள் அல்லாஹு தாலா சொல்கின்றான், இந்த பூமியிலே அல்லாஹுவை வணங்குவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட முதல் ஆலயம் பக்கா என்று சொல்லக்கூடிய இந்த காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய ஆலயம் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, முபாரக்கன் ஃபீஹா, அது பரக்கத்தான ஒரு பூமி என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். ஹுதல்லில் ஆலமீன், அது இந்த உலகத்தாருக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று ஃபீஹி ஆயா தும்பையினாத், அதிலே அல்லாஹு தாலா நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். மக்காமு இப்ராஹிம் என்பதை அல்லாஹு தாலா அங்கே குறிப்பிட்டு சொல்கின்றான். எனவே அன்பார்ந்த அல்லாஹு நல்லடியார்களே, இந்த பூமியிலே முதன் முதலாவதாக அல்லாஹுவை வணங்கப்பட்ட ஆலயமான காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயத்தை நோக்கி மக்கள் ஹஜ்ஜுக்காக செல்வதை நாங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹுடைய தூதரே, ஐயு மஸ்ஜிதின் உதிய ஃபில் அர்லி அவ்வலா, இந்த பூமியிலே முதலாவதாக நிர்மாணிக்கப்பட்ட பள்ளிவாசல் எது என்று கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல் மஸ்ஜிதுல் ஹராம், இந்த மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் என்று அல்லாஹு தாலாவுடைய தூதர் சொல்கின்றார்கள். சும்மா அதுக்கு பின்னால் எது என்று கேட்டபோது அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்கின்றார்கள். அதாவது பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா, வக்கம் பைனஹுமா, அதற்கு இந்த இரண்டுக்கும் இடையில் எவ்வளவு காலம் என்று கேட்டபோது அர்பஈன சனா, 40 வருடங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சொன்னார்கள் என்ற செய்தியை முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே நாங்கள் பார்க்கலாம். எனவே இந்த உலகத்திலே முதலாவதாக நிர்ணயிக்கப்பட்ட அல்லாஹ்வை வணங்குவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட ஆலயம்தான் இந்த காபத்துல்லா. அந்த காபத்துல்லாவை பற்றி அல்லாஹு தாலா சொல்கின்றான், முபாரக், அது பரக்கத் பொருந்திய ஒரு இடம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். பொதுவாக பரக்கத் என்று சொன்னால் இந்த வார்த்தையை நாங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று அதிகமாக நாங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பரக்கத் என்று சொன்னால் என்ன? எங்களுடைய கண்களுக்கு தெரியாமல் அல்லாஹு தாலா எங்களுக்கு தரக்கூடிய அவனுடைய நலவுகள், ஹைறுகள் என்று நாங்கள் சொல்லலாம் பரக்கத் என்பது. ஆனால் அதனுடைய எங்களுக்கு விளங்காது, அது எப்படி வருது என்பது எங்களுக்கு தெரியாது. உதாரணமாக இந்த பரக்கத் என்பது அல்லாஹு தாலா இந்த பரக்கத்தை எங்களுடைய பொருளாதாரத்திலே வைத்திருந்தால் அது எங்களை அறியாமல் அந்த பொருளாதாரம் அப்படியே விரிவடைந்து கொண்டு போகும். எங்களை அறியாமல் அது அப்படியே விரிவடைந்து கொண்டு போகும். அதே போன்று எங்களுடைய உடம்பிலே அந்த பரக்கத்தை அல்லாஹு தாலா வைத்திருந்தால் எங்களுடைய உடம்பு நல்ல ஆரோக்கியமானதாக, நோயற்றதாக அந்த உடம்புகள் அப்படி உடம்பு இருக்கும். அதே போன்று எங்களுடைய உணவிலே அல்லாஹு தாலா அந்த பரக்கத்தை வைத்திருந்தால் அந்த உணவு கொஞ்சமாக இருந்தாலும் அதிலே அல்லாஹு தாலாவுடைய பரக்கத் இருக்கும்போது அது சில நேரம் நாங்கள் ஒருவர் சாப்பிடுகின்ற உணவு 2 பேருக்கு போதுமானதாக இருக்கும், சில நேரம் அது 3 பேருக்கு போதுமானதாக இருக்கும். இப்படி நாங்கள் யதார்த்த பூர்வமாக இவைகளை நாங்கள் பார்க்கக்கூடிய நிலையை பார்க்கலாம். எனவே அல்லாஹுடைய பரக்கத் என்பது அவன் எங்களுடைய கண்களுக்கு தெரியாமல் அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய அவனுடைய நலவுகள் தான் அங்கே பரக்கத் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அல்லாஹு தாலா இந்த காபா ஆலயத்தை பற்றி அது பரக்கத் பொருந்திய இடம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதனுடைய பரக்கத்தை நாங்கள் இன்றைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலே நாங்கள் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் அதன் மூலமாக அல்லாஹு தாலா நிறைய நன்மைகளை தருகின்றான், நிறைய நன்மைகளை தருகின்றான். எனவே இது அல்லாஹுடைய பரக்கத். அங்கே நாங்கள் தொழுவதனால் அந்த தொழுகைக்கு எங்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கின்றது, 1,00,000 நன்மை அங்கே எங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பரக்கத். அப்ப நாங்கள் சாதாரணமாக தொழுகின்ற தொழுகையை தான் அங்கும் நாங்கள் போய் தொழுகின்றோம். ஆனால் அது ஒரு பரக்கத்தான இடம் என்பதனால் அதிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்கின்றான், கூலியை பல மடங்காக அல்லாஹு தாலா எங்களுக்கு அதிகரித்து தருகின்றான். அதே போன்று அதிலே ஒருவன் ஹஜ் செய்கின்றான் என்று சொன்னால் அதற்கும் அல்லாஹு தாலா கூலியை பல மடங்காக அல்லாஹு தாலா அதிகரித்து கொடுக்கின்றான். அதே போன்று அந்த இடத்திலே உலகத்திலே இருந்து பல்வேறுபட்ட நாடுகளில் இருந்தும் பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஒன்று கூடுகின்றார்கள். ஆனாலும் அல்லாஹு தாலா அங்கே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அல்லாஹு தாலா அந்த ஆலயத்தை அப்படி இசைவாக்கி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் இது அல்லாஹுடைய அருள். அங்கே பல லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஆலயத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நீரை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் நீருக்கு தட்டுப்பாடு வந்ததாக இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறோமா? இல்லை. அந்த லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருக்கக்கூடிய மலசல கூடங்களை பயன்படுத்துகின்றார்கள். அங்கே அந்த மலசல கூடங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அல்லது எங்களுடைய நாடுகளில் நாங்கள் சாதாரணமாக ஒரு கூட்டங்கள் ஆயிரக்கணக்கான மக்களை வைத்து ஒரு கூட்டங்கள் நடத்தும் போது நீருக்கு பிரச்சனை, மலசல கூடங்களுக்கு பிரச்சனை, இப்படியா நிறைய பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹு தாலா அங்கே இல்லாமல் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் சொன்னால் இதெல்லாம் அல்லாஹுடைய அருள், அல்லாஹு தாலாவுடைய அந்த பரக்கத். இதைத்தான் அல்லாஹு தாலா அந்த ஆலயத்தை அது பரக்கத் பொருந்திய ஆலயமாக அல்லாஹு தாலா அங்கே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று அந்த ஆலயத்திலே அல்லாஹு தாலா நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். அங்கே இருக்கக்கூடிய ஹஜர் அஸ்வத் அது ஒரு அத்தாட்சி. அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய சஃபா, மர்வா, மினா இப்படி இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹுடைய அத்தாட்சிகள். அதே போன்று அல்லாஹு தாலா ஒன்றை குறிப்பிடுகின்றான், மக்காமு இப்ராஹிம். மக்காமு இப்ராஹிம் என்பதும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹு தாலா அங்கே சொல்லி காட்டுகின்றான். எனவே அந்த காபத்துல்லா என்ற அந்த ஆலயத்திலே அல்லாஹு தாலா இப்படி நிறைய அத்தாட்சிகள், பரக்கத்தான் அந்த பூமியிலே நிறைய அத்தாட்சிகளை வைத்திருக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆலயத்தை புனர் நிர்மாணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவருடைய அந்த காலடியை அல்லாஹு தாலா இன்றும் அங்கே வைத்திருக்கிறான் சொன்னால் அது அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அத்தாட்சியாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்துன் மக்காமு இப்ராஹிம் வமன் தஹலஹு கான ஆமினா. அதே போன்று அதற்குள்ள யார் போகின்றார்களோ அவர்கள் பாதுகாப்பானவர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுக்குள்ள போனார்கள் சொன்னால் அங்கே அவர்களுக்கு அங்கே பாதுகாப்பு, அல்லாஹுடைய பாதுகாப்பு அங்கே இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா அங்கே உத்தரவாதப்படுத்தக்கூடிய செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி, அல்லாஹு தாலா சொல்கின்றான் அந்த வசனத்தின் தொடரிலே, மனிதர்கள் யார் யாருக்கெல்லாம் மனிஸ்ததா இலைஹி சபீலா வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் அந்த ஆலயத்தை சென்றடைந்து ஹஜ் செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு கடமையாகின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டிவிட்டு, ஃபமன் கஃபர, யார் ஹஜ் செய்யாமல் அதை புறக்கணிக்கின்றார்களோ, ஃபைன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹு தாலா இந்த உலகத்தார்களை விட்டும் தேவையற்றவன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்ததன் பின்னால், அதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த காபா ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்கின்றார்கள். காபாவுடைய ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்கின்றார்கள். புனர்நிர்மாணம் செய்து முடித்ததன் பின்னால் அல்லாஹு தாலா சொல்கின்றான் இப்ராஹிம் நபியை பார்த்து, வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, இப்ராஹிமே மக்களுக்கு ஹஜ்ஜுக்கு அழைப்பு விடுப்பாயாக என்று இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹு தாலா சொல்கின்றான். வஅத்தின், நீங்கள் அழைப்பு விடுப்பு, நாங்கள் அதான் என்று சொல்கின்றோம். அதான் என்றால் மக்களுக்கு தொழுகைக்காக அழைக்கின்ற அழைப்பு. அதே போன்று ஹஜ்ஜுக்காக வஅத்தின், மக்களை அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபிக்கு சொல்கின்றான். சூரா ஹஜ்ஜினுடைய 27வது வசனத்திலே இதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தான் இருக்கின்றார்கள். அந்த மூன்று பேர் தான் அங்கே இருக்கின்றார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்கின்றான், நீங்கள் மக்களுக்கு அழைப்பு விடுங்கள், மக்களுக்கு அழைப்பு அனௌன்ஸ் பண்ணுங்க நீங்க என்று சொல்கின்றான். அந்த அழைப்பை கொண்டு போய் சேர்ப்பது யாருடைய பொறுப்பு? அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அடே யாருமே இல்லை, நான் எப்படி அழைப்பது என்று அவங்க யோசிச்சாங்களா? அல்லாஹு தாலா சொல்கின்றான் அழைக்குமாறு. அவர்கள் அழைத்தார்கள். அந்த அழைப்பை இன்றும் இதற்கு பின்னால் மறுமை வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் அந்த ஆலயத்தை நோக்கி ஹஜ்ஜுக்காக செல்வதை நாங்கள் இன்று கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கட்டளையிடுகின்றான், வாதின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, மக்களுக்கு இந்த ஹஜ்ஜுக்கு வருமாறு அழைப்பாயாக, யதீக தூன ரிஜாலன் வாலா குல்லி தாமிரின் அமீக், அவர்கள் நடந்தவர்களாக, ரிஜாலன் கால்நடைகளாகவோ, அதே போன்று அவர்கள் ஒட்டகங்களிலிருந்து தூர பிரதேசங்களிலிருந்து ஒட்டகங்களிலிருந்தெல்லாம் அவர்கள் வருவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அன்றைய காலங்களிலே அவர்கள் கால்நடை மூலமாக ஒட்டகங்கள் மூலமாக அந்த ஆலயத்தை நோக்கி சென்று ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பல பல பகுதியிலிருந்து மக்கள் கடல் மார்க்கமாக, அதே போன்று தரை மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக எல்லாம் அங்கே மக்கள் அங்கே ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கலாம். எனவே முதன் முதலாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு ஹஜ்ஜுக்காக அழைப்பு விடுக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அதற்கு பின்னால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே 13 வருடங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஹஜ்ஜு செய்யவில்லை. மக்காவிலே 13 வருடங்கள் அவர்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரத்தை அவர்கள் செய்கின்றார்கள், ஹஜ்ஜு செய்யவில்லை. மதீனாவுக்கு போகின்றார்கள், அங்கே 10 வருடங்கள் இருக்கின்றார்கள். 10வது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹஜ்ஜுடைய பாடத்திலே நீண்ட ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்ட அந்த நீண்ட செய்தியிலே இதை குறிப்பிடுகின்றார்கள். சும்மா அஸ்தன ஃபில் ஆசிரா, அதுக்கு பின்னால் ஹிஜ்ரி 10வது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக அழைப்பு விடுக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் நபிக்கு வஅத்தின் ஃபின்னாஸ் என்று சொல்கின்றார்கள், மக்களுக்காக அழைப்பு விடுப்பாயாக என்று சொன்னார்களோ, வஅத்தன ஃபில் ஆசிரா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10ஆம் ஆண்டு ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு தான் ஹஜ் செய்ய போவதாக அங்கே மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். அதன் பின்னால் மக்கா அந்த மதீனாவிலிருந்து அழைப்பு விடுக்கின்றார்கள். அந்த மதீனாவை சூழிருந்த நபிகளா மக்கள் எல்லோரும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் எல்லோரும் மதீனாவை நோக்கி வர ஆரம்பித்தார்கள். ஏன்? நபிகளாரோ குல்லுஹும் யுரீது ஐயத்தம்ம பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாரோடு சேர்ந்து ஹஜ் செய்ய வேண்டும், நபிகளார் ஹஜ் செய்வதை அவர்கள் பார்க்க எப்படி செய்கின்றார் என்பதை பார்ப்பதற்காக எல்லோரும் அங்கே மதீனாவை நோக்கி வந்தடைந்தார்கள். அதன் பின்னால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு மதீனாவிலிருந்து ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஹஜ்ஜுக்காக புறப்படுகின்றார்கள். அதற்கு முன்னால் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சில சஹாபாக்களோடு ஹஜ் செய்வதற்காக அனுப்புகின்றார்கள். அவர்கள் அங்கே போய் ஹஜ் செய்கின்றார்கள். அதற்கு பின்னால் அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகளார் 2 அழைப்புகளை விடுக்குமாறு அவர்கள் சொல்கின்றார்கள். பொதுவான ஒரு அழைப்பு எனது அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த வருடத்துக்கு பின்னால் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நடக்கிறது. அங்கே அந்த சொல்கின்றார்கள், இந்த வருடத்துக்கு பின்னால் எந்த ஒரு காஃபிரும் எந்த ஒரு முஷ்ரிக்கும் இந்த ஆலயத்தை ஹஜ் செய்யக்கூடாது, தவாப் செய்வதற்காக வரக்கூடாது என்று அழைப்பு என்று அந்த மக்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார்கள். அதே போன்று இந்த வருடத்துக்கு பின்னால் யாரும் இந்த காபா ஆலயத்தை நிர்வாணமாக தவாப் செய்யக்கூடாது என்ற அந்த அழைப்பையும் அங்கே என்ன செய்கின்றார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு விடுக்கின்றார்கள். இதை நபிகளார் அங்கே அவருக்கு சொல்லி அனுப்புகின்றார்கள். அதற்கு பின்னால் தான் அடுத்த வருடம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எல்லாம் அங்கே கூட்டிக் கொண்டு போகின்றார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முதலாவதும் இறுதியுமான அந்த ஹஜ் அவர்களுடைய வாழ்நாளின் கடைசி பாதியிலே ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு அவர்கள் அதை நிறைவேற்றினார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், ஐயுஹன் நாஸ், மக்களே, இன்னல்லாஹ ஃபரத அலைக்குமுல் ஹஜ், அல்லாஹு தாலா உங்களுக்கு ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றான். ஃபஹுஜ்ஜு, நீங்கள் என்ன செய்யுங்கள், ஹஜ் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், அஃபி குல்லி ஆமின் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்ய வேண்டுமா என்று கேட்டார்கள். ஒவ்வொரு வருடமும் அந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டுமா என்று சொன்னார்கள். நபிகளார் சொன்னார்கள், லவ் குல்து நஅம் லவஜபத், நான் ஆம் என்று சொன்னால் உங்களுக்கு கடமையாகிவிடும். எனவே அது ஒவ்வொரு வருடமும் கடமையான ஒன்றல்ல. அதற்கு முன்னால் பல வணக்கங்கள் இருந்தது, தொழுகை இருந்தது, அதே போல் நோன்பு இருந்தது, ஜக்காத் இருந்தது, எல்லா வணக்கங்களும் இருந்தது. ஆனால் அந்த வணக்கங்களின் போதெல்லாம் சஹாபாக்கள் நபிகளாரை பார்த்து, நீங்கள் ஒவ்வொரு வருடமும் நோன்பு நோக்க வேண்டுமா, அல்லது ஒவ்வொரு வருடமும் ஹஜ் செய்ய வேண்டுமா, அல்ல ஒவ்வொரு வருடமும் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமா என்று கேட்கவில்லை. அவர்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார்கள். அதை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் வந்தார்கள். ஆனால் இந்த ஹஜ்ஜுடைய வணக்கத்தை சொல்லும் போது மாத்திரம் அவர்கள் கேட்கின்றார்கள், ஒவ்வொரு வருடமும் ஹஜ் செய்ய வேண்டுமா என்று கேட்கின்றார்கள். ஏன்? ஹஜ் என்பது நாங்கள் எங்கிருந்தாலும் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த காபாத்துல்லா என்ற அந்த ஆலயத்துக்கு வந்துதான் அதை நிறைவேற்ற வேண்டும். எங்களோட ஊர்ல இருந்து ஹஜ் செய்ய முடியுமா? முடியாது. எனவே அந்த ஆலயத்துக்கு வருவதாக இருந்தால் அதற்குரிய வசதி வாய்ப்பு அவருக்கு இருக்க வேண்டும். மனிஸ்ததா இலைஹி சபீலா, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, பொருளாதார வசதி இருக்க வேண்டும், அதே போன்று உடல் ரீதியான அவருடைய அந்த வசதி வாய்ப்பு இருக்க வேண்டும், அதே போன்று அவர் போவதற்கான அந்த வாகன வசதி ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்பு இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அமைப்பில், அது அவருக்கு ஆகாய மார்க்கமாக இருக்கலாம், தரை மார்க்கமாக இருக்கலாம், கடல் மார்க்கமாக இருக்கலாம், எந்த அமைப்பில் அவருக்கு போய் ஹஜ் செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களுக்கு தான் ஹஜ் கடமை. எனவே தான் அது வருடத்துக்கு, அதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு முறை தான் அது கடமை. இரண்டாவது விடுத்தம் மூன்றாவது விடுத்தம் செய்கின்றான்னு சொன்னால் அது குற்றம் இல்லை, அது அவருக்கு செய்யலாம், அதனால் நிறைய நன்மைகள் அவருக்கு கிடைக்கும். ஆனால் சஹாபாக்கள் அதனால தான் கேட்கின்றார்கள், ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டுமா? அப்ப இன்றைக்கு நாங்கள் இந்த ஜக்காத்தில் நாங்கள் கேள்வி வந்தோம், ஒவ்வொரு வருஷமும் ஜக்காத்து கொடுக்கணும். அப்ப நாங்கள் தான் மண்டை போட்டு குழப்பி கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் குழம்பி. ஆனால் சஹாபாக்கள் யாரும் அப்படி கேட்கல. அந்த வணக்கங்களை சொல்லும் போது ஜக்காத்து கொடுத்து கொண்டு தான் வந்தார்கள். ஆனால் ஹஜ்ஜை மாத்திரம் சொல்லும் போதுதான் அவர்கள் இதை வருட வருடம் செய்ய வேண்டுமா என்று கேட்ட போதுதான் நபிகளார் நான் ஆம் என்று சொன்னால் அது கடமையாகிவிடும். எனவே அது கடமை அல்ல, வாழ்க்கையில் ஒரு முறை உங்களுக்கு கடமை. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் அதை செய்யுங்க, அதை புறக்கணிக்க கூடாது. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்து அந்த வணக்கத்தை நாங்கள் புறக்கணிப்போமாக இருந்தால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான் அந்த சூரா ஆல இம்ரானுடைய 97வது வசனத்திலே, ஃபமன் கஃபர, யார் அதை புறக்கணிக்கிறாரோ ஃபைன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தாரை விட்டும் தேவையற்றவன். இப்போ நாங்கள் ஹஜ் செய்வதால் அல்லாஹ்வுக்கு ஏதாவது பிரயோசனம் இருக்குதா, ஃபாய்தா இருக்குதா? இல்லை.
நாங்கள் தொழுகிறதால் அல்லாஹ்வுக்கு ஃபாய்தா இருக்குது, எங்களுக்கு தான் ஃபாய்தா இருக்குது, எங்களுக்கு தான் பிரயோசனம் இருக்கிறது. எனவே அல்லாஹ் தாலாக்கு எந்த தேவையும் இல்லை. அதே போல் நாங்கள் ஹஜ்ஜு செய்வதால் எங்களுக்கு தான் பிரயோசனம் இருக்குது. ஹஜ்ஜு செய்வதால் எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபலம்மா அல்லாஹு தாலா என்னுடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை ஏற்படுத்திய போது நான் நபிகளாரிடத்திலே சென்றேன். நபிகளாரிடத்திலே போய் சொன்னேன், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய கையை நீட்டுங்கள், நான் இஸ்லாத்துக்கு வரப்போகிறேன், பையச் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். நபிகளார் கையை நீட்டுகின்றார்கள். அங்கே அவருடைய கையை பிடித்து இறுக்கமாக பிடித்துக் கொள்கின்றார்கள். நபிகளாருடைய கையை அம்ர் இப்னு ஆஸ் இறுக்கமாக பிடித்துக் கொள்கின்றார்கள். அம்ர் இப்னு ஆஸை என்ன என்று கேட்கின்றார்கள். யா அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் ஒரு நிபந்தனை என்னென்று கேட்கின்றார்கள். என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். நான் இஸ்லாத்துக்கு வருவதாக இருந்தால் என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்ர் இப்னு ஆஸை பார்த்து சொல்கிறார்கள், அம்ர் இப்னு ஆஸே, அமா அலிம்த அன்னல் இஸ்லாம தஹ்திமு மா கான கப்லஹு, உனக்கு தெரியாதா ஒருவன் இஸ்லாத்துக்கு வந்தால் அவன் அதற்கு முன்னால் செய்த எல்லா பாவங்களும் இல்லாமல் போய்விடும். நாங்கள் ஒருவன் இஸ்லாத்துக்கு வாரன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அவன் அதற்கு முன்னால் எந்த ஒரு பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹு தாலா அவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான். அல்லாஹ் ரஹ்மானுர் ரஹீம். அதே போன்று சொல்கிறார்கள், யா அம்ரே அமா அலிம்த அன்னல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கான கப்லஹு, ஒருவன் ஹிஜ்ரத் செய்து அல்லாஹுக்காக இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக ஒருவன் ஹிஜ்ரத் செய்து போகிறான் என்று சொன்னால் அவனுடைய அதற்கு முன்னால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். அமா அலிம்த அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கப்லஹு, அதே போன்று ஹஜ்ஜுடைய வணக்கமும் அவன் அதற்கு முன்னால் செய்த பாவங்களை எல்லாம் அங்கே இல்லாமலாக்கி விடும் என்று சொன்ன செய்தியை அங்கே நாங்கள் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே நாங்கள் பார்க்கலாம். எனவே ஹஜ்ஜு செய்வதனால் அல்லாஹு தாலாவுடைய பரக்கத்தை பாருங்கள். அல்லாஹு தாலா எல்லா பாவங்களையும் அங்கே மன்னிக்கின்றான். எனவே இப்படியான ஒரு சிறப்பான ஒரு வணக்கம் தான் ஹஜ். எனவே யார் யாருக்கெல்லாம் அல்லாஹு தாலா வசதி வாய்ப்பை தந்திருக்கின்றானோ, பொருளாதார ரீதியாக உடல் ரீதியாக இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா வசதி வாய்ப்பை தந்திருக்கின்றானோ அவர்கள் எல்லோரும் கட்டாயமாக நாங்கள் வயது போனதன் பின்னால் இஸ்லாத்தினுடைய கடமை ஐந்தாவது கடமை, எனவே கடைசி வயசு போனதன் பின்னால் மரண தருவாய் அப்படியான கட்டங்களை நாங்கள் செய்யலாம் என்று பிற்படுத்தாமல் எங்களுடைய வாலிப வயசிலே எங்களுக்கு அதற்கான வசதி வாய்ப்பு இருக்குமா இருந்தால் கட்டாயம் நாங்கள் அதை பிற்படுத்தாமல் அந்த வணக்கத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த ஆலயத்தை சென்று ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா சூரா இப்ராஹிமிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மனைவி பிள்ளைகளையெல்லாம், மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மக்காவிலே எந்த மனித நடமாட்டமும் இல்லாத, எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாத அந்த பள்ளத்தாக்கிலே விட்டுவிட்டு வரும்போது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரிதி ஜர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலா. அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த விதமான புட்பூண்டுகளும் இல்லாத இப்படியான ஒரு இடத்திலே, இந்த ஓடையிலே என்னுடைய குடும்பத்தை நான் விட்டுவிட்டு வருகின்றேன். ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, யா அல்லாஹ் அவர்களை தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக, தொழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. அதே போன்று அடுத்ததாக கேட்கின்றார்கள், ஃபஜ் அல் அஃஇதத்தம் மினன் நாஸ் தஹ்வி இலைஹிம், மக்களுடைய உள்ளங்களை இந்த மக்காவின் பக்கம் அப்படியே திசை திருப்பி விடுவாயாக, அவர்கள் அதை நேசிக்கக்கூடிய அமைப்பிலே அதை வைப்பாயாக என்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பிரார்த்தனை இன்று நாங்கள் யதார்த்தபூர்வமாக பார்க்கின்றோம். பொதுவாக ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் காபத்துல்லாவை பார்க்க வேண்டும், அங்கே செல்ல வேண்டும், ஒரு உம்ராவை நிறைவேற்ற வேண்டும், ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த ஆசை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லோருடைய உள்ளத்திலும் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் இந்த நாகூர் ஹனீஃபாவுடைய இஸ்லாமிய கீதமெல்லாம் இருக்குதானே, காணக்கண் கோடி வேண்டுமே காபாவை. அப்போ இதெல்லாம் அந்த காபத்துல்லாவோட அந்த சிறப்பை இப்படி ஹதீஸ்களில் நிறைய நாங்கள் பார்க்கலாம். அப்போ ஒரு காலங்கள் ஹஜ்ஜுடைய காலங்கள் வந்தால் அப்படியான பாடல்கள் எல்லாம் அப்படியே போய்கொண்டிருக்கும். இந்த காபத்துல்லா என்பது அவ்வளோ ஒரு சிறப்பானது. பொதுவாக அதை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இருக்கிறது. இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், ஃபஜ் அல் அஃஇதத்தம் மினன் நாஸ், ஃபஜ் அல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மக்களுடைய உள்ளங்கள் அதன்பால் ஈர்க்கக்கூடிய அமைப்பிலே நீ வைப்பாயா என்று அங்கே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்கள், பல பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஆலயத்தை சென்றடைய வேண்டும் என்பதற்காக ஆசை வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். சிலர் அதற்காக சிறுக சிறுக பணங்களை சேமிப்பதை கூட நாங்கள் பார்க்கலாம். ஏன் அதிகமான மக்கள் இந்த சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு வேலைக்கு வருவதற்கான காரணமும் இங்கே வந்தால் வேலை செய்வதோடு எங்களுக்கு ஒரு உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும், அல்லது ஹஜ்ஜு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை அந்த வேலையில் முடிச்சு போட்டு ஹஜ்ஜை செஞ்சுட்டு உம்ரா செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நாட்டுக்கு போய் செட்டில் ஆகலாம் என்ற எண்ணங்களில் கூட நிறைய பேர் இந்த இடங்களுக்கு வருவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படி சிறப்பு மிக்க ஒரு ஆலயம்தான் இந்த காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த ஆலயம். அந்த ஆலயத்தை நோக்கித்தான் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜுடைய அந்த வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். என இந்த அல்லாஹ் இஸ்லாமிய வணக்கங்களில் முக்கியமான ஒரு வணக்கம் தான் ஹஜ்ஜுடைய வணக்கம். எப்படி நோன்பு ஒரு முக்கியமான ஒரு வணக்கமோ, எப்படி தொழுகை ஒரு முக்கியமான வணக்கமோ, அதே போன்று ஜக்காத் எப்படி முக்கியமான ஒரு வணக்கமோ, ஹஜ்ஜும் அதே போன்று முக்கியமான ஒரு வணக்கம். யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்யாமல் வேண்டுமென்று அதை புறக்கணிக்கின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகள். இஸ்லாத்தினுடைய ஒரு கடமையை அவர்கள் அங்கே நிறைவேற்ற தவறியவர்களாக கருதப்படுவார்கள். அதே போன்று வசதி வாய்ப்பு இருந்தும் யாரெல்லாம் அதை தாமதப்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு தெரியாது எப்போது மரணிப்போம் என்று எங்களுக்கு தெரியாது, எனவே நாங்கள் லேட்டாகி ஹஜ் செய்வோம் அப்படி என்ற நிலையில் நிறைய பேர் இருந்தால் அந்த எண்ணங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுக்கு எப்போது அந்த ஹஜ் செய்வதற்கான உம்ரா என்றால் எப்போது வேண்டுமானாலும் எங்களுக்கு போய் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஹஜ் என்பது அந்த குறிப்பிட்ட நாளில், குறிப்பிட்ட நாட்களில், குறிப்பிட்ட மாதத்தில் செய்யப்பட வேண்டிய ஒரு காரியம் என்பதனால அந்த நாட்கள் அந்த மாதங்களில் எங்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா இருந்தால், அதற்கான வசதி வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் கட்டாயமாக நாங்கள் அதை தவற விடாமல் அந்த வணக்கத்தை செய்வதற்காக அந்த ஆலயத்தை நோக்கி செல்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுடைய பாவங்கள் அப்படியே எல்லாவற்றையும் இல்லாமல் செய்கின்றான். பாவங்கள் அற்ற புனிதமான மனிதர்களாக அங்கே நாங்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய, யார் யாரெல்லாம் அந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்க வேண்டும். அந்த வசதி வாய்ப்பை அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து ஹஜ்ஜுடைய கடமையை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்களிலே நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை, வாய்ப்பையும் வசதியையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அக்கிமிஸ்ஸலாம்.